அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை இந்த மூன்று டயசிஸ்லையும் நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு நடந்து கொண்டிருந்தது. தூத்துக்குடியில் வந்து பல முறை நீதிமன்றத்துக்கு சென்றும் நீதிமன்றத்தினால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டராக நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயா தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை நீக்கும்படி எவ்வளவோ சினாடிலிருந்து முயற்சியை செய்தார்கள், ஆனால் நீக்க முடியவில்லை. அவர் தொடர்ந்து தேர்தலுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதே போல் திருநெல்வேலியில் வந்து சினாடு எக்ஸி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டாங்க. அதில் வந்து பெர்னாண்டோ சத்யராஜாவுக்கு ரொம்ப வலதுபுறமும் இடதுபுறமாக இருக்கக்கூடிய என்ஜிஆர் கிறிஸ்டோபர் செல்வராஜ் அவரை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியாக போட்டாங்க. மீதி ஒரு பன்னிரெண்டு பேர் வந்து டிஎஸ் பட்டணம்படி ஜெய்சிங் அணியில் உள்ள ஒவ்வொருவரையாக போட்டாங்க. அதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று பணபலம், இன்று இன்னொன்று அவர் யார் விருதுநகர் சாரி ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள தேவ சகாயம் அவரை இந்த பெர்னாண்டோஸுக்கு எதிராக உள்ள வழக்குகளை நீங்கள் வாபஸ் வாங்குங்கள் என்று பத்திரத்தில் டைப் அடித்து, அதாவது வித்ட்ராயல் பெட்டிஷன் டைப் அடித்து, நீங்கள் உங்களுக்கு திருநெல்வேலியில் ஒரு கரஸ்பாண்டன்ட் தருகிறோம், திருநெல்வேலியில் ஒரு கமிட்டி, இந்த சினாடு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில் ஒரு கமிட்டி மெம்பரும் தருகிறோம் என்று எவ்வளவோ பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கிறார்கள். அவர் அதற்கு செவி கொடுக்கவில்லை. ஆகவே இதையெல்லாம் காட்டி தான் அவர் யார் பட்டணம்படி டிஎஸ் வந்து பதினஞ்சு பேரில் பன்னிரெண்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் அதற்கு எதிர்த்து திருநெல்வேலியிலிருந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கு இழுத்து இழுத்தடிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் பதவியேற்ற பிறகு, இந்த சினாடு எக்ஸிக்யூட்டிவ் ப எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி பதவியேற்ற பிறகு கரஸ்பாண்டன்ஸ் எல்லாம் மாற்றப்பட்டது. ஆனால் ஒரு கர பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிக்கும் அரசாங்கம் வந்து சம்பளத்தை கொடுப்பதற்கு தடை செய்து கொண்டிருக்கிறது. அந்த புதிதாக ஏற்படுத்தப்பட்ட கரஸ்பாண்டன்ஸை சிஇஓ DO ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே ஜான்ஸ் கல்லூரி மாத்திரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி அக்கௌண்ட்ஸ் எல்லாம் டிரான்சாக்ஷனுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க என்று கேள்விப்படுகிறேன். அது யார் என்றால் பெர்னாண்டோ சத்யராஜா, அவருக்கு கூட படித்த ச நண்பர் அட்வொகேட் பாலச்சந்தர். ஆகவே என்ன இன்ஃப்ளூயன்ஸோ தெரியவில்லை, அவருக்கு சரியாகிவிட்டது. மற்ற எல்லாருக்கும் ஸ்கூல் டிரான்சாக்ஷனை பண்ண முடியல, எஸ்டிசி காலேஜில் டிரான்சாக்ஷன் பண்ண முடியல. யாருக்கும் ஆசிரியர்களுக்கோ கல்லூரி பேராசிரியர்களுக்கோ சம்பளம் இல்லாமல் தவிங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அஜ்மால் கான் என்கின்ற ஒரு சீனியர் கவுன்சில், அது பெர்னாண்டோ சத்யராஜாவுடைய ரொம்ப நாளாக அவர் அவருடைய அட்வொகேட்டாக இருக்கிறார். அவர் ஒரு நோட்டீஸ் வந்து சிஇஓ DO எல்லாருக்கும் அனுப்பியிருக்கிறார். இது வந்து செனாடு வந்து போட்டிருக்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த கரஸ்பாண்டன்ஷிப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இது பண்ண வேண்டும் சொல்லி அவர் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அதற்கு எதிர்த்து நோட்டீஸ் திருநெல்வேலியிலிருந்து வேணா அணியிலிருந்து ஒருத்தர் அனுப்பியிருக்கிறார். அவர் என்ன அனுப்பியிருக்கிறார், இது வந்து டிடிடிஏ சிஎஸ்ஐ வச்சு டிடிடிஏவை ஹேண்டில் பண்ணுறது மிக தவறு. சிஎஸ்ஐ டிடிடிஏ பள்ளிக்கூடங்கள், டிடிடிஏ காங்கிரிகேஷன் இதெல்லாம் இந்த டிடிடிஏ வந்து சிஎஸ்ஐயில் செனாட்லேருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி கொடுத்து அதை செய்வது முறைகேடான செயல் என்று சொல்லி அவர் என்ன பண்ணியிருக்காரு, சிஇஓ DO எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். ஆகவே அரசாங்கம் திணறி கொண்டிருக்கிறது. யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு என்று தெரியாமல் கல்வித்துறை தெவங்கி கொண்டிருக்கிறது. உயர்கல்வி துறையும் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி விசாரணைக்கு வருகிறது. தூத்துக்குடியை போல எங்களுக்கு அனைத்துக்கும் கரஸ்பாண்டன்ட்டு மற்றும் தேர்தலை நடத்துவதற்கு எல்லாமே ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி எங்களுக்கு தாருங்கள் என்று இவ திருநெல்வேலியிலிருந்து பிரேயர். ஆகவே அது என்ன நடக்கும் என்பது தெரியவில்லை. அதே போல் மதுரையிலையும் ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றோ ஏதோ பதி பதினாலாம் தேதியோ அவர்களுக்கும் வழக்கு வருகிறது. அங்கேயும் அட்மினிஸ்ட்ரேட்டர் நீக்கிவிட்டு ஜட்ஜி போட வேண்டும் என்று கோரிக்கை. அந்த வழக்கும் பெண்டிங்கில் இருக்கிறது. ஆகவே இந்த செனாட்டிலிருந்து பெர்னாண்டோ சத்யராஜா மூலம் செயல்படுத்துகிற எல்லாமே அங்கங்கு எதிர்ப்புகள் கிளம்பி கொண்டிருக்கிறது. கர்த்தர் தான் நீதி செய்ய வேண்டும். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம் ஆன்மீக அணியோடு. நான் சொன்னது போல மொத்த செனாடுக்கும் ஏழு நிர்வாகிகள், ஒவ்வொரு டயசிஸ்க்கு ஏழு நிர்வாகிகள், ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏழு நிர்வாகிகள், ஒவ்வொரு பாஸ்டேட்டுக்கும் ஏழு நிர்வாகிகள். அதில் ஒவ்வொரு அந்த ஏழு நிர்வாகிகளில் ஒரு வழக்கறிஞர் உள்ளே வருகிறார்கள். நாம் எல்லாரும் ஒன்றுபடும் போது மாத்திரமே பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆகவே அனைத்து திருச்சபை மக்களும் கருத்தோடு பாரத்தோடு இங்கே இந்த எங்கள் இந்த ஊழலை எதிர்த்து போராடுகிற எங்கள் ஆன்மீக அணிக்காக நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். அதே போல் உங்கள் இப்போ உற்சாகமான நன்கொடையினாலும் காணிக்கையினாலும் தாங்கும்படியும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.